திருநெல்வேலி மாவட்டம் பருத்திக்குளம் அப்படிங்கிற பகுதியில ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பு தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய படம் ஒட்டப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்கள் பெட்ரோல் ஊத்தி கொளுத்தப்பட்டுச்சு. ரெண்டு வண்டி, அதாவது சிவப்பு பச்சை அடையாளத்தோடு வண்டியின் பின்புறம் எழுதியிருந்த வண்டியில் பின்பக்கம் வந்து பெட்ரோல் ஊத்தி எரிச்சும், முன்பக்கம் இமானுவேல் சேகரன் அவர்களுடைய படம் ஒட்டி இருந்த பகுதி வண்டியை வந்து முன்பக்கம் பெட்ரோல் ஊத்தி எரிச்சும் இந்த மாதிரி வந்து ஆஹ் இது பண்ணிட்டாங்க அப்படின்னு இந்த கிராம மக்கள் மிகப்பெரிய ஆஹ் அளவுக்கு போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆஹ் காவல்துறை தரப்புல வழக்கு தொடுத்தும் ஆஹ் இது பண்ணிட்டு இருந்தாங்க. அது ரெண்டு நாளா தொடர்ந்து எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு மேல கருங்குளம் அப்படிங்கிற பகுதியில ஆஹ் மறவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து எங்க ஏரியாவுக்குள்ள ஆஹ் கஞ்சா போதையில வந்து பசங்க வர்றாங்க, அப்புறம் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ண கொடு போனா ஆஹ் நீங்க வந்து அவங்க ஊர்ல ஆம்பளைங்களே இல்லையா, என்ன பொம்பளைங்களா வந்திருக்கிறீங்க அப்படின்ட்டு பேசுறாங்க அப்படின்னு இன்னைக்கு ஒரு போராட்டம் பண்ணி தொடர்ந்து தென் மாவட்டத்துல கடந்த சில வருடங்களா அதிகமாக நார்மலா அங்க ஒண்ணு இங்க ஒன்றும் நடக்கும். பட் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால நூற்றுக்கணக்கான படுகொலைகள் வழக்கத்திற்கு மாறாக ரொம்ப அதிகமா வந்து அனுதினமும் ஒரு படுகொலை, அனுதினமும் ஏதாவது ஒரு வகையான சாதி ரீதியிலான வன்முறைகள், ஏதாவது ஒரு இந்த மாதிரியான கெட்ட செய்திகள் வந்துகிட்டே அப்படி. சில மாதங்களுக்கு முன்பு தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய அரசு விழாவை, அதாவது அவருக்கு இது தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கக்கூடிய அரசு விழாவையும் அவருக்கு கட்டுவதாக அறிவித்த மணி மண்டபத்தையும் வந்து கட்டக்கூடாது, அரசு விழா அறிவிக்கக்கூடாது அப்படின்னு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முதுகுளத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஆப்பனூர் மறவர் சங்கம் அப்படிங்கிற ஒரு ஒரு சாதி சங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா தன்னுடைய நிர்வாகிகளை வச்சு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வழக்கு தொடுது. இந்த மாதிரி இந்த விழாவை நடத்தக்கூடாது, அரசு வந்து இவருக்கு அரசு விழா நடத்தக்கூடாது, ஒரு மணிமண்டபம் கட்டக்கூடாது அப்படின்னு. அப்போ பெரிய அதிர்ச்சி, என்னடா இது அரசாங்கம் அறிவிச்சிருக்கு, அதை இவங்க எதிர்த்து இது பண்றாங்களே அப்படின்ட்டு அதற்கு வந்து devendrakulavellalar சமூகத்தின் சார்பாக, புதிய கட்சியின் சார்பாக எல்லா வழக்கறிஞர்கள்லாம் எதிர்மனு போட்டு வாதாடி கடைசியில வந்து அது அரசின் கொள்கை முடிவு, அதை ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அது ஒரு புறம். இப்படி வந்து ஒரு ஒரு சமூகத்தினுடைய தலைவருக்கு அரசாங்கம் அறிவித்த ஒரு அறிவிப்பை எதிர்த்து ஒரு சாதி சங்கம் வந்து வேலை செய்யறாங்களே அப்படிங்கிற அந்த விரக்தியில devendrakulavellalar சமூகத்தின் புறம் இருந்து சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுக்கு எதிர்ப்பு இருந்தது. இது ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, இந்த தென் மாவட்ட படுகொலைகளை கண்டிச்சு அஹ் திருநெல்வேலி ஜங்ஷன்ல ஒரு ஆர்ப்பாட்டம் கண்டக்ட் பண்றாங்க. திருநெல்வேலி devendrakulavellalar சமூகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அமைப்புகள் வச்சிருக்கக்கூடியவங்க. அப்படியான ஒரு ஆர்ப்பாட்டத்துல ஆஹ் மல்லர் மீட்பு களம் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கக்கூடிய அவர் செந்தில் மல்லர் அவர்கள் கலந்துகிட்டு ஆஹ் எங்க சாதி தலைவருக்கு, எங்களுடைய சமூகத்தின் தலைவருக்கு ஒரு முப்பத்தி மூணு வயசுல அந்த சாதிய கோரத்துல தன்னுயிர் நீத்தவருக்கு இத்தனை ஆண்டுகள் கழிச்சு ஆஹ் இப்பதான் வந்து அரசாங்கம் ஒரு சின்ன அங்கீகாரம் கொடுக்குது பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு. இதை எதிர்த்து நீங்க வந்து ஆஹ் மனு போடுறீங்கன்னா அப்ப உங்களுடைய மனநிலை என்ன இருக்கு? அப்ப நீங்க எங்கள் சமூக தலைவரை நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆஹ் பண்ணும் பொழுது நாங்கள் உங்கள் சமூக தலைவருடைய வரலாறை பேசினா என்ன ஆகும் அப்படிங்கிற துணியில அவர் வந்து அது பொய்யெல்லாம் ஒண்ணும் சொல்லல. ஆஹ் ஆப்பனூர் மறவர் சங்கத்தினுடைய தலைவராக முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தன்னுடைய கையொப்பமிட்டு இருக்கிறார், அந்த பதவியை அவர் வகித்திருந்திருக்கிறார். இதையெல்லாம் மேற்கோள் காட்டி அவர் வந்து பெரிய தேசிய தலைவர்லாம் கிடையாது, அவருக்கு இவ்வளவு பெரிய அடையாளம் கொடுக்கப்பட்டிருக்குல்ல, எங்களுடைய சமூக தலைவருடைய அடையாளத்தை நீங்க வந்து எதிர்க்கிறீங்கல்ல, ஏற்க மாட்டீங்கல்ல, அப்ப உங்க தலைவர் என்ன அப்படின்னு ஒரு எதிர்வாதம். அந்த அடிப்படையில அவர் என்ன பண்ணிடுறாரு, ஆஹ் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய கடந்த கால வரலாறுகளில் ஆஹ் சிலவற்றை வந்து அவர் பேசுகிறார். உடனடியாக ஆஹ் கொந்தளிச்சு போன ஆஹ் மறவர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா பதிலுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம், அந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை வச்சு அதுல அது இதுன்னு பேசுறாங்க, நாங்க அதை பண்ணிடுவோம் அதை பண்ணிடுவோம் பேசிட்டு ஒரு ஓப்பனா ஒருத்தர் பேசுறாரு, எங்க கிட்ட ஐம்பது கோடி ரூபாய் சொத்து இருக்கு, ஒரு பத்து கோடி ரூபாய் கூலிப்படைக்கு ஏதாவது அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா நாங்க வந்து போராட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு டைரக்டாவே வந்து நாங்க வந்து கொலை செஞ்சிருவோம் வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இது இதுக்கு ரிட்டாலியேட் பண்ணி இந்த போராட்டம். இவங்க பதிலுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா அதற்கு எதிர்வினை ஆற்றும் விதமாக ரெண்டு நாளைக்கு முன்னால devendrakulavellalar சமூகம் இப்ப ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய அந்த முதுகுளத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய அதே மாதிரி இப்ப அவங்க மறவர் சங்கம் வச்சிருக்கிறது போல இங்க தேவேந்திர குல வேளாளர் ஆஹ் சங்கங்கள் இருக்கு இல்லையா, இந்த சங்கங்கள் எல்லாம் ஒருங்கிணைச்சு பல்லாயிரக்கணக்கான பேர் கூடி மிகப்பெரிய அளவுக்கு போராடுறாங்க. ஏன்னா வந்து கூட்டம் கூடுற கணக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா எண்ணிக்கையில் தேவேந்திர குல வேளாளரோடு ஒப்பிடும் பொழுது அவங்க ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் இருந்தாலே பெரிய விஷயம். அப்படி இருக்கும் பொழுது இவங்க கூட்டம் கூட்டுறது ஒரு சாதாரணமா எத்தனை ஆயிரம் பேரை வேணாலும் கூட்டலாம். அது சும்மா குறிப்பிட்ட ஒரு பெரிய அளவுக்கெல்லாம் பெரிய வெளியூர்கள் இருந்துலாம் கலந்துக்கல, அந்த ஆஹ் பகுதியில் இருக்கக்கூடிய சில கிராமத்தோட சேர்ந்த மக்கள் மொத்தமா வந்து கலந்துக்கிட்டு ஒரு பெரிய கூட்டம். ஆஹ் நான் இது வரைக்கும் ராமநாதபுரத்துல ஒரு சில கிராமங்கள் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி நான் பார்த்ததில்ல, அவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி மிகப்பெரிய அது. ஆனா அது ஒரு பெரிய அளவுக்கான மீடியாவில நியூஸ் பண்ணல, பெரிய அளவுக்கு அந்த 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 வைப்ரேஷன் பெரிய அளவுக்கு மீடியா அட்டென்ஷன் இல்லை, அது பண்ண மாட்டாங்க எப்பவுமே. இப்படி இருக்கும் பொழுது பதிலுக்கு பதில் வந்து மாறி மாறி இவங்க ஒண்ணு பண்ண, அவங்க ஒண்ணு பண்ண, அவங்க ஒண்ணு பண்ண, இப்ப இவங்க ஒண்ணு பண்ணன்னு தொடர்ந்து போராட்டங்கள் நடந்துகிட்டு. பட் இதனுடைய விளைவுகள் என்னவாக இருக்குதுன்னா வெறுமனே இவங்க போராடிட்டு போறதாக இல்லை. இந்த போராடக்கூடிய செய்திகளை ரீல்ஸாகவும் போஸ்டாகவும் சமூக வலைதளங்களில் பகிரக்கூடிய, அந்த போராட்டத்தில் அவங்க கலந்துக்க மாட்டாங்க, எங்கேயோ இருந்திருப்பான், பகிரக்கூடியவர்கள் ஆஹ் விதவிதமா மியூசிக் வச்சு பெரிய ரெவல்யூஷனரி மியூசிக் எல்லாம் வச்சு நான் ஆவண்டா இவன்டா அப்படின்னு இருதரப்புமே வச்சுக்கிட்டு என்ன ஆகுதுன்னா இது மீண்டும் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பின்பு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கான ஆஹ் ஒரு இதாக இருக்கு. இப்ப இதைக்கெல்லாம் தான் நாங்கள் சுட்டி காமிச்சு மீண்டும் வந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு தென் தமிழகம் எப்படி அமைதி இல்லாம சாதி சண்டைகளுக்கு தலைப்பட்டு ஆஹ் சமூக அமைதி இல்லாம சண்டையிட்டு கொண்டு ஆஹ் எந்நேரமும் வன்முறை செய்தி, எந்நேரமும் அழுகுரல், எந்நேரம் ஆஹ் ஏதாவது ஒரு தரப்பில் எதிர்ப்பு, இழப்பு, அவன் ஒண்ணு பண்ணா இவன் ஒண்ணு பண்ணுவான், இப்படி மாறி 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 இரண்டு தரப்பும் மோதிக்கொண்டு ஒட்டுமொத்தமாக ஒரு பத்து மாவட்டங்களை உள்ளடக்கிய அந்த தென் தமிழகத்தினுடைய வளர்ச்சியே ஒட்டுமொத்தமாக இந்த சமூக பதட்டத்தின் காரணமாக கெட்டு கிடக்கு. அது ஒரு வழியா இப்பதான் மெல்ல மெல்ல தணிஞ்சு ஓரளவுக்கு ஒரு சமூக புரிதல் ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு ஏற்பட்டுட்டு இருக்கு. மீன்ஸ் அது புதிய தமிழகம் கட்சி வந்ததுக்கு பின்னால ஏற்படுத்தப்பட்ட சமூக அமைதி. நாம் ஏன் இதில் அதிக மெனக்கடல் செய்யறோம் அப்படின்னா அதனாலதான். அதை இவ்வளவு சிரமப்பட்டு உருவாக்கணும் சமூக அமைதியை மேலும் வலுப்படுத்துறதுக்காக நம் மாநாடுகளில் எல்லா சமூகத்தினுடைய தலைவர்களையும் கூட ஏற்றி உட்கார வைத்து அந்த அந்த வர்ற தலைமுறைக்கு இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன கசப்புகளை கூட சரி பண்ணணும், பெரிய அளவுக்கு அந்த வேறுபாடு இல்லாத ஒரு சமூக கட்டமைப்பு உருவாக்கணும்னு பாடுபட்டு கிட்டத்தட்ட அதை வந்து ஓரளவுக்கு பண்ணினதுக்கு பிறகு மீண்டும் இது மாதிரியான ஒரு படுகொலை, பதிலுக்கு ஒரு படுகொலை, அப்புறம் மீண்டும் அந்த பக்கம் படுகொலை, மீண்டும் இந்த பக்கம் படுகொலை, அப்புறம் அவங்க ஒரு சிறப்பு போராட்டம், இவங்க ஒரு தரப்பு போராட்டம். இப்ப அங்க அவங்க போராடினாங்கன்னா பதிலுக்கு ஒரு போராட்டம், இங்க இவங்க போராடினாங்கன்னா இவங்க பதிலுக்கு ஒரு போராட்டம். இப்படி எதிர்வினையாற்றி எதிர்வினையாற்றி அது போராட்டமோ பேச்சோ சமூக வலைதள பதிவோ ஒரு கமெண்ட்ஸோ ஒரு வீடியோவோ அல்லது ஒரு சம்பவமோ ஒரு வன்முறையோ ஒரு தாக்குதலோ எல்லாத்திற்குமே பதிலுக்கு பதில் பதிலுக்கு பதில் என்று இது ஒரு தொடர்கதை ஆகிக்கிட்டு நூற்றுக்கணக்கான படுகொலைகள் நடந்த பொழுதே அந்த எச்சரிக்கையை தான் நாங்கள் வந்து திருநெல்வேலியில அந்த அதே ஜங்ஷன்ல புதிய தமிழகம் கட்சி சார்பாக பல்லாயிரக்கணக்கான பேர் கூடி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி, தமிழக அரசே, காவல்துறையே, நீங்கள் கண்டுகொள்ளாமல் விடுகிற ஒவ்வொரு சம்பவமும் அதோடு நிற்பதல்ல, தென் தமிழகத்தினுடைய அந்த பதட்டம் என்பது தொடங்கிட்டா அது அப்புறம் கண்டினியூவா அப்புறம் அப்படியே தொட்டு தொட்டு ஹனுமன் வந்து அந்த நெருப்பு வச்ச மாதிரி பரவும். இதை வந்து தடுத்து நிறுத்துங்க. இதை விட முக்கியமாக இங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் உளவுத்துறையும் ஆஹ் முறையா செயல்படுவதில்லை. அதனால ஒட்டுமொத்தமாக உளவுத்துறையே மாத்தணும், உளவுத்துறை கட்டமைப்பையே புதுசா ஆட்களை போடணும். ஏற்கனவே வந்து ஒரு சர்க்குலர் இருக்கு, குறிப்பிட்ட மூன்று சமூகத்தை சேர்ந்தவர்கள் தென் தமிழகத்தில் வந்து காவல்துறையின் பதவிகளில் நியமிக்க கூடாது அப்படின்னு. சோ இதை எல்லாமே நடைமுறைப்படுத்தலைன்னா மிகப்பெரிய சிக்கலுக்கு தென் தமிழகம் ஆட்பட்டுரும். இன்னும் ஒருபடி மேலே போய் சாதிய தீவிரவாதிகள் இங்க உருவாயிட்டாங்க, சாதியின் பெயரால் கூலிக்காக கொலை செய்யக்கூடிய ஒரு பெருங்கூட்டம் உருவாயிடுச்சு. இது நிச்சயமாக தென் தமிழகத்தினுடைய ஓரளவுக்கு திரும்பி இருக்கக்கூடிய அமைதியையும் கெடுத்துரும், எதிர்காலத்தில் வர வேண்டிய வளர்ச்சியையும் தற்போது தடுத்துரும். ஏன்னா ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாங்க உங்களுக்கு, கோயம்புத்தூர் எவ்வளவு பெரிய தொழில் நகரம்னு உங்களுக்கு தெரியும். அங்க நல்ல வளர்ச்சி, இந்தியாவின் மான்செஸ்டர் என்று போற்றப்படக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய வளர்ச்சியில் இருந்த ஆஹ் கோயம்புத்தூர்ல ஒரு குண்டு வெடிப்பு சம்பவம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், சோபா கார்னர். அந்த சம்பவம் குண்டு வெடிச்ச பிறகுங்க இடத்தினுடைய மதிப்பு, தொழிலினுடைய வளர்ச்சி, ஒட்டுமொத்தமாக இங்கு இருக்கக்கூடிய அந்த சமூக கட்டமைப்பே நிலை குலைஞ்சு போய் மீண்டும் ஓரளவுக்கு மீள்க கட்டமைப்பு செஞ்சு மீண்டும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்டேபிலிட்டிக்கு வர்றதுக்கு சுத்தமா பதினைந்து ஆண்டுகள் எடுத்துக்கிட்டுச்சு ஒரே சம்பவம். அதன் பிறகு அங்கொன்றும் இங்கொன்றும் நடந்துச்சுன்னா கூட அந்த ஏரியாவுல ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆகும் அது நார்மலா இருக்கு. இதே போலதான் பல பகுதிகளில் நான் வந்து எடுத்துக்காட்டு சொல்ல முடியும். இது ஒரு தொழில் நகரமா இருக்கிறதுனால கோயம்புத்தூர் எடுத்துக்காட்ட சொல்றேன். இப்படி ஒரு சம்பவத்திற்கே பத்து பதினைந்து வருடம் ஆகுது மீண்டும் அந்த முதலீட்டாளர்கள்லாம் இங்க வர்றதுக்கு, ஒரு பதட்டத்தோடயே இங்க தொழில் செய்ய வேண்டியது இருக்கு, அப்படி இப்படின்னு இருக்கக்கூடிய நிலை இருக்கும் பொழுது இருபத்தி நான்கு மணி நேரம் கூட தாண்டாம சாதி ரீதியிலான படுகொலைகள், சாதி ரீதியான போராட்டங்கள், சாதி ரீதியான வன்முறைகள், சாதி ரீதியான தர்க்கங்களும் விவாதங்களும் சண்டைகளும் நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு எப்படி வளர்ச்சி வரும், எப்படி தொழில் வரும்? தொழில் வளம் பெருகாமல் வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர் எப்படி வேலைக்கு போவான்? அதனாலதான் பழைய காலத்தை போல மீண்டும் வந்து ஆஹ் குற்ற சம்பவங்கள்ல ஈடுபடுறது, வழக்குகளை வாங்கிக்கிறது, மிக மிக ஏழ்மையில் இருக்கக்கூடிய தாய் தந்தை அவங்களுடைய அக்கா தங்கச்சியை மேலும் வறுமைக்கு தள்ளி அவங்க குடும்பத்தை இவன் இவன் செய்யற தப்புகளுக்கு கோர்ட்டு கேசுகளுக்கு செலவு பண்றது, இவன் பண்ணிட்டான் இந்த பக்கம் ஒண்ணு பண்றது, இவன் குடும்பம் ஒண்ணுமே இல்லாம போறது. இதனால நம்ம எத்தனை காலத்திற்கு இந்த வளர்ந்து வரக்கூடிய இந்த சமூக அமைப்புக்கு நடுவுல இவ்வளவு பெரிய தொழில்நுட்பம் வளர்ந்த இந்த ரீதியில நாங்கள் இவ்வளவு பெரிய எச்சரிக்கை செஞ்சு இந்த சாதிய தீவிரவாதிகளாக கிட்டத்தட்ட உருவாகி இருக்கிறான். இதற்கு என்னையே வந்து விசாரிக்கணும், தேசிய புலனாய்வு முகமை வந்து இது விசாரிக்கணும். அப்ப இந்த பிரச்சனை எவ்வளவு சீரியஸானது. ஒன்று ரெண்டு போராட்டமா புதிய தமிழகம் கட்சி ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி இறுதியாக நவம்பர் ஏழாம் தேதி ஒரு மிகப்பெரிய பேரணியை அறிவிச்சு இறுதியாக ஆளுநரிடம் மனு கொடுப்பதாக அறிவிச்சு நடத்தி கொலை செய்யக்கூடியவனை குற்றவாளியை கைது செஞ்சு குற்றத்தை தடு, இந்த தென் தமிழகத்துடைய வளர்ச்சியை உறுதி செய், அரசாங்கம் அரசாங்கம் நடந்துக்க, காவல்துறை காவல்துறையா நடந்துக்கன்னு இவர்களுக்கு கண்டிச்சு இவர்களுக்கு செய்தி சொல்வதற்காக இவர்களை எச்சரிப்பதற்காக போராட்டம் செஞ்சா குற்றவாளிகளை கைது பண்ணுங்கன்னு சொன்ன புதிய முயற்சியினர் பலரை கைது செய்து சித்திரவதை செஞ்சு அன்னைக்கு திமுக கவர்மெண்ட்டும் இந்த காவல்துறையும் செஞ்ச அட்ராசிட்டிஸ் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அப்ப திமுகவினுடைய நோக்கம், இங்க இருக்கக்கூடிய காவல்துறையினோட நோக்கம் என்ன? தென் தமிழகம் அமைதியாவே இருக்கக்கூடாது, அப்ப ஏதோ ஒரு விதமான பதட்டம் இருக்கு, ரசிக்கிறாங்களா இதை? இதை அனுதினமும் நடக்கக்கூடிய ஏதோ ஆஹ் வெளிநாடுகள்ல எங்கேயோ நடக்கக்கூடிய போரோ அல்லது எங்கேயோ நடக்கக்கூடிய வன்முறையை செவி வழியாக கேட்டுட்டு அதை செய்தியாக கடந்து போகக்கூடிய இதா இது? மதுரை நடப்பது திருநெல்வேலி, திருநெல்வேலி நடப்பது திண்டுக்கல், திண்டுக்கல் நடக்கிறது தேனிலையும் வைப்ரேஷன் ஆகக்கூடிய சமூக கட்டமைப்பு இருக்கக்கூடிய பகுதி தென் தமிழகம். அப்படி இருக்கும் பொழுது இதை கண்டுக்காம அல்லது வேண்டுமென்றே இதை அமைதி காத்து நடக்கட்டும், அதானே நமக்கும் வேணும் அப்படின்னு தன்னுடைய முன்னோர்களை போலவே ஸ்டாலின் அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறாரா? தென் தமிழகம் அமைதியாவே இருக்கக்கூடாதா? சமூக ரீதியாக பதட்டம் இல்லாமலே இருக்கக்கூடாதா? பின்ன எதற்கு இந்த காவல்துறை, எதற்கு இந்த உளவுத்துறை? ஒரு குற்றம் நடக்க போறத வந்து ஒரு குற்றத்தை இது பண்ண முடியாம இருந்திருக்கலாம், எல்லா குற்றத்தையுமே எப்படி கண்டுக்காம இருக்க முடியும்?
எல்லா குற்றங்களுமே எப்படி வந்து தன் கவனத்துக்கு வராமே போகும்? அப்புறம் உளவுத்துறையுடைய பணிதான் என்ன? அவர்களுக்கு செலவழிக்கக்கூடிய பணம் தான் எதற்காக? காவல்துறையின் பணிதான் என்ன? காவல்துறைக்கு செலவு செய்யக்கூடிய பணம் தான் எதற்கு? தென் தமிழகத்தினுடைய ஆஹ் பிரச்சனை என்பது தற்போது முதல்ல வந்து ஆஹ் அந்த ஊர் அந்த மாவட்டம் அப்படின்னு இருந்தது. இன்னைக்கு சமூக வலைதளம் மிக அதிகமாக புழங்கக்கூடிய காரணத்தினால தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன சாதி ரீதியான சின்ன சண்டை சச்சரவுகள் கூட சமூக வலைதளத்தின் மூலமாக ஒன்று பத்தாகி பத்து நூறாகி நூறு ஆயிரம் ஆகக்கூடிய சூழல் உருவாயிடுச்சு. சோ இனியும் வந்து தங்களுடைய அரசியல் கணக்குகளை மட்டும் தென் தமிழகத்துல வச்சுக்கிட்டு அந்த சண்டை சண்டையாவே இருக்கட்டும்னு நினைச்சா இது நிச்சயமாக மிகப்பெரிய பேக் ஃபயரை வந்து அரசாங்கத்திற்கு, குறிப்பாக டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு நிச்சயமா கொடுக்கும். இனியாவது தங்களுடைய அரசியல் நரித்தனத்தெல்லாம் விட்டுட்டு நேர்மையாக ஒவ்வொரு அமைப்பும், அரசு, காவல்துறை, அங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை, அரசியல் கட்டமைப்பு, அரசு கட்டமைப்பு அத்தனையும் துளியாவது இந்த சமூக பொறுப்புணர்வோடு நடந்துக்கணும். அப்படி இல்லைன்னா இது என்னவாய் போய் முடியும்னே யாரும் கணிக்க முடியாத அந்த பதட்டத்தின் அடிப்படையில இந்த செய்தியை சொல்றோம், இந்த எச்சரிக்கையை விடுறோம். இனியாவது அந்த இதனுடைய முக்கிய சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாடும் அரசும் காவல்துறையும் நடந்துக்கணும். குற்றவாளிகள் அதிகமா வெளியில நடமாடுறது குற்றங்களை ஒரு காலத்திலும் நிறுத்தாது. குற்றங்களை ஆஹ் நிறுத்தவே முடியல அப்படின்னா குற்றங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கக்கூடிய பகுதி ஒரு காலத்திலும் அமைதியாக இருக்காது. அமைதியாக இல்லாத பகுதி வளர்ச்சி அடைய வாய்ப்பே கிடையாது. வளர்ச்சி அடைய வாய்ப்பே இல்லாத பகுதியில் சமூக பதட்டம் தனியவே தனியாது. இது ஒரு சைக்கிள் மாதிரி தொடர்ந்து சுத்தி சுத்தி அந்த பகுதியை எவ்வளவோ நல்ல வளமா இருந்த பகுதியை ஒண்ணும் இல்லாத சமூக தளம் என்பது தரிசு நில போல் இருக்கு. கொஞ்சமாவது அதன் மீது அக்கறை கொண்டு இந்த ஆட்சியாளர்கள் நடந்துக்கணும். விழிப்போட காவல்துறை செயல்படணும்.